தென் மாகாணத்தில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டின் ஏனைய பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் மேல் மாகாண கரையோர பிராந்தியங்களிலும் அத்துடன் புத்தளம் மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடும் மத்திய சப்ரகமுவ கிழக்கு தென் மற்றும் மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது மத்திய சப்ரகமுவ கிழக்கு மற்றும் ஊவ மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் சூரியனின் வடக்கு நோக்கிய நகர்வின் காரணமாக இன்று மதியம் சுமார் பன்னிரண்டு பன்னிரண்டு மணி அளவில் உயன்கல்ல அரங்கல கொங்ககவல முரக்கக கண்ட மட்டக்கிப்பு போன்ற இடங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கின்றது கடல் பிராந்தியங்களை பொறுத்த வரையில் கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக பொத்திவில் வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையில் இருந்து அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் காலி தொடக்கம் அம்மாந்தோட்டையூடாக பொத்திவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாரத்துக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர்னும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பிராந்தியத்தில் தாளமுக்க பிரதேசம் ஒன்று உருவாகியுள்ளது இது அடுத்து வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் வடக்கு வடமேற்கு திசையினூடாக நகர்ந்து செல்லும் குறிப்பிட்ட இக்கடல் பிராந்தியத்தில் தற்காலிகமாக மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுவதுடன் பலத்த மழையும் பெய்யக்கூடும் இக்கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும் ஆகையினால் இக்கடல் பிராந்தியத்திற்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற எதிர்கால எதிர்வு கூறல்களை கொண்டு மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்